அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம்ம எல்லாம் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற பெரியவர் அப்பாங்கம் அவர்களுக்கும், இந்த ஊர் பொதுமக்களுக்கும், என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும், என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். உரையாற்றிய வெங்கடேஷ் அவர்கள் சொல்லும்போது, பல்வேறு பணிகள் இருந்தாலும் இன்றைக்கு இந்த கிராமத்தில் இருக்கின்ற இந்த கல்வி நிகழ்ச்சியில் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய கல்வி அமைச்சர் என்று சொன்னார். எத்தனை பணிகள் இருந்தாலும் இதுதான் எங்களுடைய பணி என்று நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால்தான் இங்கே உங்களுடைய அழைப்பை ஏற்று நாங்கள்லாம் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக இங்கே வெங்கடேஷ் பேசி உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார். ஊர் கூடி தேர் இழுப்பது என்பது கட்சியால், கட்சியின் பெயரால், கொடியால், கொண்ட கொள்கைகளால், கொண்டிருக்கின்ற தலைவர்களால் நாம் வேறுபட்டு இருந்தாலும் நாம் வாழுகின்ற பகுதி ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பகுதி வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால், சில நேரங்களில் அவற்றையெல்லாம் விட்டு கொடுத்து விட்டு நாம் ஒன்றாக நிருந்து நம்முடைய பணியை ஆற்றினால்தான் அது நிறைவேறும் என்று நினைக்கக்கூடிய ஊர் பொதுமக்களாக உங்கள் ஒருவரையும் நான் பார்க்கின்றேன். ஊர் கூடி தேர் இழுக்கிறது அப்படிங்கிறது நம்ம இங்கேயே சொல்லலாம், இது பொருத்தமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் தேரை வந்து எந்த மரத்தை வச்சு செய்வாங்கன்னா இழுப்ப மரத்தை வச்சு தான் செய்வாங்க. அந்த அந்த இழுப்பை தோப்பில் நான் நின்று இதை நான் சொல்கிறதுக்காக இதை நான் சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, ஊரில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, சிவன் கோயில் எங்கே இருக்குதோ அங்கே ஒரு இழுப்பத்தோப்பு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இழுப்பையிலிருந்து வருகின்ற எண்ணெயின் மூலமாகத்தான் அங்கே இருக்கின்ற திருக்கோயிலுடைய விளக்கை எரிய வைப்பார்கள் ஒரு காலத்தில் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடம் என்பதும் நமக்கான ஒரு அறிவு கோயில். இந்த அறிவு கோயில் இழுப்பை எண்ணெயாக இன்றைக்கு இந்த ஒரு நூலகம் வந்திருக்குது என்று சொல்லும் பொழுது முழுமையாக அதை பயன்படுத்தி கொள்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிட வேண்டும். எப்படி ஈசனுக்கு உகந்ததாக இருந்ததோ அதனால தான் நினைக்கிறேன் இலுப்பை தோப்புக்கு இந்த நிகழ்ச்சியில் இந்த மகேசனும் வந்திருக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். அப்படிதான் நீங்களும் எங்களை அழைத்ததாக நான் கருதுகின்றேன். ஆக சீதனம் என்று வரும் பொழுது வெறும் பெயரில் மட்டும் சீதனம் அல்ல, எங்களால் முடிந்த சீதனத்தை எங்களால் ஒவ்வொரு பகுதிக்கும் எங்களால் வழங்க முடியும் என்கிற விதத்தில் தான் இந்த அறக்கட்டளை இந்த பள்ளிக்கூடத்திற்கு ஒரு மிகப்பெரிய சீதனமாக இந்த நூலகத்தை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கூட நிகழ்வுக்கு நான் வருவதற்கு முன்பாக இங்கே இருக்கின்ற ஒரு ஆரம்ப தொடக்க கல்விக்கு நேரடியாக சென்று விட்டு தான் நேரடியாக இங்கே வந்தேன். அங்கே போனவுடன் அங்கே நம்ம ஊர் பெரியவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, தலைமை ஆசிரியருடைய அலுவலகம் இங்கே தான் இருக்குது, உள்ள வாருங்கள் என்று சொல்லும்பொழுது, இல்லை இல்லை நம்ம மற்ற இடத்தெல்லாம் பார்த்துட்டு நான் வரேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்முடைய பிள்ளைகளுடைய வயிற்று பசியை போக்கக்கூடிய அந்த சமையலறை எங்கே இருக்குது என்று பார்த்துவிட்டு அங்கே அந்த சமைக்கக்கூடிய பெண்மணிகளும் உரையாடி விட்டு தான் நான் இங்கே வந்தேன். ஆக நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் ஒட்டுமொத்த இந்தியாவல்ல ஒட்டுமொத்த உலகத்திலே முதல் முதலாக காலை உணவு திட்டம் என்கிற திட்டத்தை கொண்டு வந்தது மூலமாக பிள்ளைகளுடைய வயிற்று பசியை எப்படி ஆட்டினாரோ அதே போன்று பிள்ளைகளுக்கான அறிவு பசியாக இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்திலே இன்றைக்கு உருவாகி இருக்கின்ற இந்த நூலகம் கண்டிப்பாக அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. ஒரு நூலகம் என்பது மாணவர்களுக்கும் படிப்பாளர்களுக்கும் வாசிப்பாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் ஒரு சரணாலயம் போன்றது. ஆனால் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் இந்த திராவிட மாடல் அரசை தொடங்கியதிலிருந்து முத்தமிழறிஞர் கலைஞருடைய பெயரில் ஒரு பெரிய ஒரு நூற்றாண்டு நூலகத்தை மதுரையிலும், தந்தை பெரியார் பெயரில் கோயம்புத்தூரிலும், பெருந்தலைவர் காமராசர் பெயரில் Trichy மாவட்டத்திலும் இன்றைக்கு தொடர்ந்து அந்த நூலகம் கட்டுகின்ற பணியெல்லாம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்க இந்த நூலகத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்துங்க. முதல்ல ஒரு சிறிய புத்தகமாக இருந்தாலும் சரி, எடுத்து படிக்க வேண்டும் என்று முதல்ல ஆசைப்பட வேண்டும் நீங்கள். அதனால் நூலகம் நீங்கள் கட்டுனாங்க, அமைச்சர்கள்லாம் வந்தாங்க, ஊர் பெரியவர்கள்லாம் வந்தாங்க, திறந்துட்டாங்க, நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, அடுத்தது நம்ம வேலையை பார்க்க போகலாம் என்று இல்லாமல் அந்த நூலகத்திற்குள்ளே சென்று நமக்கு நம்முடைய வயதிற்கு ஏற்றாற்போல், நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் இருக்கின்ற புத்தகங்களை ஒவ்வொன்றாக எடுத்து படிக்கின்ற, வாசிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு பழக்க வழக்கத்தை நீங்கள் உடனடியாக அதை அந்த நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய வேண்டுகோள். குறிப்பாக இந்த நூலகத்தை நாங்கள் போய் பார்த்தோம். ரொம்ப அழகாக வெங்கடேஷ் அவர்கள் வந்து அதை வடிவமைத்திருக்கின்ற கே எஸ் எம் குழுவை சார்ந்தவர்களை பற்றி எடுத்து சொன்னார்கள். அது செஞ்சிருக்க இடத்தையே பார்க்குறேன் நான். ஒரு கிராம பகுதியில் உள்ள இருக்கின்ற இந்த பள்ளிக்கூடங்கள் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளை கடந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் மிக அழகாக ஒரு நகர்ப்புறத்தில் இருக்கிறது போன்ற மாதிரியான ஒரு நூலகத்தை இங்கே அமைவதற்கு காரணமாக இருந்த சீதனம் அறக்கட்டளைக்கும் கே எஸ் எம் குழுவுக்கும் முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படி தந்தை பெரியாருக்கு அந்த கைத்தடி அழகோ, எப்படி பேரறிஞர் அண்ணாவிற்கு பேச்சு அழகோ, எப்படி முத்தமிழர் கலைஞருக்கு அந்த பேனா அழகோ, அதுபோன்று இந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த நூலகம் மிக அழகாக நேர்த்தியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்று நான் பார்க்கும்போது உள்ளபடியே நான் பெருமையாக கருதுகின்றேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த உடற்பயிற்சி, நம்ம உடலை நல்லா வச்சுக்கணும்னா உடற்பயிற்சி தேவை என்பது போல மனதை நாம் நன்றாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாசிப்பு பயிற்சி என்பது அவசியம் என்று ஆஸ்திரியாவை சார்ந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவரை எடுத்து சொல்கிறார். உண்மைதான். இந்த மனசு லேசாக இருக்குங்க, மனசு பாரமாக இருக்குங்கன்னு சொல்கிறோம்ல, எடையற்ற மனசு, மனசு கண்ணுக்கே தெரியாது, ஆனால் மனசு மனசுன்னு ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அல்லது நம்முடைய நினைவில் இருக்கக்கூடிய வேதனை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அல்லது சோகத்தை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அல்லது ஏமாற்றப்படும் பொழுதெல்லாம் ரொம்ப மனசு பாரமாக இருக்குங்க, மனசு வலிக்குதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மனசை யாராச்சும் பார்த்துருப்போமா? அந்த மனசோட எடை தான் என்னன்னு தெரியுமா யாருக்காச்சும்? எதுவுமே தெரியாது. ஆனால் சொல்லுகின்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா மனசு மனசு. அந்த மனதை நான் ஒருமுகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நல்ல வழி சார்ந்த அந்த மனதை நாம் சிந்திக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வாசிப்பு பயிற்சி என்பது மிக மிக அவசியமான ஒன்று. எல்லாருமே பெரிய பெரிய புத்தகத்தை படிக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல.
மிகப்பெரிய ஓட்டப்பந்தய வீரராக வர வேண்டும் என்று சொன்னால் முதல்ல என்ன பண்ணுறோம்? ஒரு வார்ம் அப் பண்ணுறோம். எந்திரிச்சு கிளம்பி எந்திரிச்சோன்னா ஒரு வார்ம் அப் பண்ணுறோம். அது பிறகு மு-, பொ-, பொறுமையாக நடக்க ஆரம்பிக்கணும். அப்புறம் கொஞ்சம் வேகமாக நடக்கணும். அப்புறம் ஜாகிங் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் வேகமாகவே ஓட ஆரம்பிக்கிறோம். ஆனால் வேகமாக ஓட தொடங்கிவிட்டால் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது போன்று தான் சிறிய சிறிய புத்தகம், இருபது பக்கம் ஒரு கார்ட்டூன் சார்ந்த புத்தகத்தை எடுத்து படிங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் ஒரு பத்து பக்கம், ஒரு அஞ்சு பக்கம், அப்புறம் ஒரு இருபது பக்கம், ஒரு முப்பது பக்கம் என்று தொடர்ந்து போகும்பொழுது உங்களை அறியாமல் அந்த வாசிப்பு பழக்கம் வந்து விட்டது சொன்னால் இந்த வயசுல உங்களுக்கான எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும், இதை நோக்கி என் மனசு போயிடுச்சு, அதை நோக்கி என் மனசு போயிடுச்சு, தவறான பாதையில போயிடுச்சுன்னா எல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை நாம் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் என்று சொன்னால் இந்த வாசிப்பு பழக்கம் என்று வந்து விட்டால் கண்டிப்பாக நான் சொல்றேன், நான் ஏதோ ஒரு புத்தகத்தை படிக்கும்போது நான் எப்படிங்க நான் மார்க் இங்கே வாங்க முடியும் என்று நினைக்காதீங்க. அந்த பழக்கம் வந்து விட்டது என்று சொன்னால் உங்களுடைய அகாடமிக் ஸ்டடிஸ், உங்களுடைய சப்ஜெக்ட் புக்ஸையும் படிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு, ஒரு நல்ல பழக்கம் உங்களுக்கு வர, வர தொடங்கிவிடும். ஆனால் தான் மாண்பு tamilnadu முதலமைச்சர் வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தையே இன்றைக்கு உருவாக்கி ஏறத்தாழ இருநூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற தலைப்பில் புத்தகங்களை சிறிய புத்தகத்திலிருந்து பெரிய புத்தகம் வரைக்கும் நாங்கள் கொடுத்து அந்த புத்தகத்தை எல்லாம் பிள்ளைகள் படித்துவிட்டு இன்றைக்கி ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு கிராமத்தில் நான் பார்க்கும் பொழுதும் சரி, அது சென்னையிலிருந்து எங்களுக்கு வரக்கூடிய தகவல் மூலமாக நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நிறையா பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற பல லட்சம் புத்த-, பு-, பிள்ளைகள் அந்த இருநூறு தலைப்பில் இருக்கின்ற புத்தகத்தை படித்து அவங்க இன்னைக்கு ஒரு எழுத்தாளராக மாறி இருக்கிறார்கள். இன்னைக்கு அவர்கள் ஒரு படைப்பாளியாக மாறி இருக்கார். சார் நான் அஞ்சாவது வகுப்பு படிக்கிறேன் சார், நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன் சார், இந்தாங்க சார் என்று எனக்கு பல பிள்ளைகள் என்னுடன் வழங்குவதை என்னால் ப-, பெருமையாக பார்க்க முடிகிறது. ஆக அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இந்த இலுப்பை தோப்பை சார்ந்திருக்கின்ற இந்த பள்ளியிலிருந்து நீங்களும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதனால தான் உங்களை நாங்கள் பார்க்க நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் இங்கே சாகித்ய அகாடமியை விருது பெற்றிருக்கின்ற மிகப்பெரிய எழுத்தாளர் எஸ்ரா அவர்களெல்லாம் சொல்லும் பொழுது, பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்களுக்கு நல்லா புது துணி வாங்கி தருது, இனிப்பு வகையில் வாங்கி தருது, உணவு வகையில் வாங்கி தருது, விருப்பமானதெல்லாம் செய்கிற அந்த பெற்றவங்க நம்ம பிள்ளைகளுக்கு முதல்ல ஒரு புத்தகத்தை வாங்கி தருகின்ற பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அது உண்மைதான். ஒரு பிறந்த நாள் என்று சொன்னால் முதல்ல பெற்றவங்க நம்மளோட பிள்ளைங்க ஆசைப்படுறதெல்லாம் வாங்கித்தாங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் அதுலேயும் ஒரு கட்டுப்பாடு வேணும், கட்டுப்பாடு வேண்டும். அதே நேரத்தில் ஒரு அர்த்தமுள்ள பரிசாக அது அமைந்திட வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல புத்தகத்தை அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் வழங்கிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதனால தான் தொடர்ந்து இன்றைக்கி நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் நூலகம் என்று வரும்போது பலவிதமான நூலகங்களை கொண்டு வருகிறார். புத்தகம் என்று வரும்போது இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா புத்தக திருவிழாக்கள். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சென்னையில் மட்டும்தான் புத்தக திருவிழாவே நடக்கும். அதை தேடி ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்னைக்கு போவாங்க. ஆனால் tamilnadu முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக திருவிழாக்களை நடத்திட வேண்டும் என்று சொன்னது மூலமாக இன்றைக்கு வெற்றிகரமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புத்தக திருவிழாக்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன் நான் பொறுப்பு அமைச்சராக வகிக்கக்கூடிய நாகை மாவட்டத்தில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்று ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக திருவிழாவை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம். ஆக இந்த அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் வாசிப்பு பழக்கத்தை நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். நல்ல விதத்தில் அதுவும் உங்களுக்கும் சரி, இந்த ஊர் பொதுமக்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை நாம் படைப்பதற்கு இந்த வாசிப்பு பழக்கம், வாசிப்பு இயக்கம் என்பது கண்டிப்பாக மேம்படுத்தும் என்கிற விதத்தில் ஒரு நல்ல நிகழ்வில் எங்களை எல்லாம் அழைத்து எங்களை பெருமைப்படுத்தி இருக்கின்ற இந்த ஊர் பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும், குறிப்பாக அந்த சீதனம் அறக்கட்டளை சார்ந்திருக்கின்ற வெங்கடேஷை பொறுத்த வரைக்கும் நமக்கு கல்வி அறிவு கொடுத்த பகுதி இதுன்னு முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போய் மறந்து விடவில்லை. இந்த பள்ளி என்னோட ஏணிப்படி, என்னுடைய வாழ்க்கையுடைய வளர்ச்சிக்கான ஏணிப்படியே என்னுடைய பள்ளிக்கூடமும் என்னுடைய தலைமை ஆசிரியர்களும் தான் என்று நினைக்கக்கூடிய அந்த நல்ல உள்ளம். அதனால தான் பல வேலைகள் இருந்தால் என்று சொன்னாலும் அமெரிக்காவிலிருந்து உங்களுக்கான ஸ்போக்கன் இங்கிலீஷ் முதற்கொண்டு அனைத்துமே அவர் எடுக்கிறதாக கூட இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். உள்ளபடியே நான் வெங்கடேஷ் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் படித்து முடிச்சுட்டு அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது நீங்கள் மாதம் சம்பாரித்து இங்கே இருக்க டீச்சர்ஸ்க்கும் இங்கே இருக்கின்ற பெரியவங்களுக்கும் தரப்போகிறதில்ல, உங்களோட பெற்றவங்களுக்கு தான் கொடுக்க போகிறீங்க, உங்களோட குடும்பத்துக்கு தான் கொடுக்க போகிறீர்கள். அப்போ எந்த உயர்ந்த இடத்துக்கு சென்றாலும் சரி, நமக்கு ஏணிப்படியாக இருக்கின்ற பள்ளிக்கூடத்தையும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் என்றைக்குமே மறந்து விடாமல் நீங்களும் இது போன்ற பணியை ஆற்றிட வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளோடு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.